Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
அன்பான பிள்ளையே, நல்ல வாழ்க்கை உன் கதவை தட்டி உள்ளே நுழைந்து விட்டது. இப்போது உன்னிடம் மிக முக்கியமான பொறுப்பு ஒன்று உள்ளது. அந்த மகிழ்ச்சியையும் வளத்தையும் நீண்ட நாட்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி தற்காலிகம் அல்ல. சிலர் வாழ்க்கையில் ஒரு சிறிய வெற்றி பெற்றவுடன் இதுவே போதும் என்று நினைத்து விடுகிறார்கள். அந்த சோம்பேறித்தனமே அவர்களை மீண்டும் பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது. ஆனால் பிள்ளையே, உனக்கு கிடைத்த மகிழ்ச்சி தற்காலிகமல்ல, இது நீண்ட நாள் நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் எனக்கு இன்றும் உயிர் உள்ளது, குடும்பம் உள்ளது, வேலை உள்ளது, செல்வம் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்று நன்றி சொல்லு. இந்த நன்றி உணர்வே உன் வாழ்வில் தொடர்ந்து நல்லதை ஈர்க்கும். உறவுகளை மதித்து காப்பாற்று. பணம் அதிகரிக்கும் போது சில நேரங்களில் அன்பு உறவுகளை அலட்சியம் செய்யும் பழக்கம் சிலருக்கு வரும். அந்த தவறை நீ ஒருபோதும் செய்யாதே. செல்வம் உன்னை உயர்த்தும், ஆனால் அன்பு உறவுகளின் வலிமைதான் உன்னை பாதுகாக்கும். உழைப்பை நிறுத்தாதே. வாழ்க்கையில் செல்வம் பெருகி விட்டாலும் இனி உழைக்க வேண்டாம் என்று நினைக்காதே. உழைப்பை நிறுத்தினால் அதிர்ஷ்டம் மங்கும். எப்போதும் உழைப்பை தொடர்ந்து கொண்டே இரு. அந்த உழைப்பின் மீது sai baba அருள் பாய்ந்து உனக்கு எப்போதும் புதிய வாய்ப்புகளை தரும். பணம், செல்வம், அதிர்ஷ்டம் எல்லாம் இருந்தாலும் அறிவு இல்லாமல் வாழ்ந்தால் அது நீண்ட நாள் நிலைக்காது. நல்ல புத்தகங்கள் படி, அனுபவங்களை கற்றுக்கொள், பிறரின் நல்லவற்றை எடுத்துக்கொள். இதுவே உனது செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பல தலைமுறைகளுக்கும் காப்பாற்றும். உனக்கு வந்திருக்கும் செல்வம் உன் குடும்பத்திற்கும் மட்டும் அல்ல, அதில் ஒரு சிறிய பகுதியை தேவைப்படுகிறவர்களுக்கு கொடு. அந்த கொடுப்பினால்தான் உன் செல்வம் பத்து மடங்கு வளர்ந்து காப்பாற்றப்படும். இல்லையேல் அது விரைவில் விலகும். பணம் இருந்தாலும் மனம் அமைதியில்லையெனில் அது முழுமையான மகிழ்ச்சி அல்ல. எனவே பிரார்த்தனை செய், தியானம் செய், உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்து கொள். அந்த மன அமைதியே உனக்கு உண்மையான செல்வம். அன்பே, இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியோடும் வளத்தோடும் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அதை காப்பாற்றிக் கொண்டால் உன் பிள்ளைகள், குடும்பம், சந்ததிகள் வரை அந்த வளம் பரவி போகும். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் சில சமயம் சிரமங்கள் வரும், சில சமயம் சிரிப்பு வரும். ஆனால் எத்தனை இரவு நீண்டிருந்தாலும் காலை வந்துவிடும்.
அப்படியே உன் வாழ்க்கையிலும் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கும் நேரம் வந்து விடும். நீ பலமுறை உன் மனத்தில் நினைத்திருக்கிறாய், எப்பொழுது என் வாழ்க்கை நல்லபடியாக மாறும், எப்பொழுது நான் சந்தோஷமாக வாழ்வேன், எப்பொழுது அதிர்ஷ்டம் என் பக்கம் திரும்பும்? அந்த கேள்விகளுக்கான பதில் இப்போது நெருங்கி வருகிறது. அதிர்ஷ்டம் எப்போது வரும்? அதிர்ஷ்டம் ஒருபோதும் முன்கூட்டியே அறிவிப்பதில்லை. அது திடீரென்று கதவை தட்டும். அது வரும்போது தடைப்பட்ட வேலைகள் தானாக முடியும். எதிர்பாராத வாய்ப்புகள் உன் கையில் விழும். உன் முகத்தில் பிரகாசம் அதிகரிக்கும். அதுதான் நான் உனக்கு கொடுக்கும் சின்னம். இனி உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கை ஆகஸ்ட் மாறப்போகிறது. பிள்ளையே, நல்ல வாழ்க்கை என்றால் வெறும் பணம் மட்டுமல்ல, அது மனதில் அமைதி, வீட்டில் அன்பு, உடலில் ஆரோக்கியம், உறவுகளில் மகிழ்ச்சி, இவை அனைத்தும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை முழுமை பெறும். அந்த முழுமையான வாழ்க்கையை உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சி வெறும் சிரிப்பல்ல, அது உன் இதயத்தில் எழும் இலகுவான உணர்வு. அது உன் குடும்பம் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து கிடைக்கும் திருப்தி. அது உன் முயற்சிக்கு வரும் வெற்றி. இனி உன் நாட்கள் அந்த மகிழ்ச்சியால் நிரம்பப் போகின்றன. உன் வீடு இனிமையால் நிரம்பும். உன் வாழ்க்கை வளத்தால் நிறையும். பிள்ளையே, இதுதான் நான் உனக்கு சொல்லும் ஆரம்பச் செய்தி. அதிர்ஷ்டம், நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சி அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் சில தருணங்கள் இருக்கின்றன. அவை சாதாரணம் போல் தோன்றினாலும் உண்மையில் பெரிய மாற்றத்திற்கான அறிகுறிகளாக இருக்கும். அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நுழைய போகும் தருணத்திற்கு முன்னால் அந்த அறிகுறிகள் உன் கண்ணுக்கு படத் தொடங்கும். சிறிய வெற்றிகள் தொடங்கும். நீ எப்பொழுதும் பெரிதாக எதிர்பார்த்த விஷயம் இல்லாமல் சிறிய காரியங்களில் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்டிருந்த வேலை திடீரென்று முடிந்து விடும். நீ யாரையோ சந்திக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அந்த நபர் தானாகவே உன்னை தேடி வருவார். சிக்கியிருந்த பிரச்சனை எளிதாக தீர்ந்துவிடும். இவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் நுழைய வந்துவிட்டது என்பதை காட்டும். முன்பு எவ்வளவு கவலைப்பட்டிருந்தாலும் திடீரென்று மனதில் அமைதி தோன்றும். அந்த அமைதி உன் உள்ளத்தில் எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்ற நம்பிக்கையை விதைக்கும். இந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் அடுத்த பெரிய மாற்றத்தின் அடையாளம். நீண்ட நாட்களாக விலகி இருந்த ஒருவர் திடீரென்று உன்னை தொடர்பு கொள்வார். அவருடன் பேசும் அந்த உரையாடலே உன் வாழ்க்கைக்கு புதிய வாய்ப்புகளை தரும். சில சமயம் இந்த பழைய உறவுகள்தான் உன் எதிர்கால அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். சில இரவுகளில் நீ வித்தியாசமான கனவுகளை பார்க்க ஆரம்பிப்பாய். வெளிச்சம் தெரியும் கனவு, சிரிக்கும் முகங்கள், வழிகாட்டும் ஒருவர். இந்த கனவுகள் சாதாரண கனவுகள் அல்ல. இவை உன் வாழ்க்கையில் sai baba தரும் ஆசீர்வாதத்தின் அடையாளம். அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கைக்குள் நுழையும் போது நீ பிறருக்கு உதவ விருப்பம் அடைவாய்.
அந்த நல்ல எண்ணங்கள் உன்னிடமிருந்து வெளியேறும்போது உன்னிடம் வளமும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். இதுதான் திரும்ப வரும் பலன் என்று சொல்லப்படும் அதிர்ஷ்டத்தின் விதி. அன்பு பிள்ளையே, இந்த அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் தோன்றத் தொடங்கினால் அப்போதே புரிந்து கொள், உன் வாழ்க்கை இனி அதிர்ஷ்டம், நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சி எனும் பாதையில் நுழைந்துவிட்டது. நீ எவ்வளவு நாட்கள் துன்பத்துடன் கவலையுடன் வாழ்ந்திருந்தாலும் ஒரு நாள் வந்துவிடும். அந்த நாளில் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். அந்த நாள் இப்போது நெருங்கிவிட்டது. நல்ல வாழ்க்கை என்பதற்கு பல முகங்கள் உள்ளன. பொருளாதார வளம், மன அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை, உடலில் ஆரோக்கியம், பிறரின் அன்பும் மதிப்பும் இவை அனைத்தும் சேர்ந்துதான் நல்ல வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. இனி உன் வாழ்வில் இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக மலரத் தொடங்கும். உன் முயற்சிகளுக்கு விலை கிடைக்கும். நீ பலமுறை உழைத்தாய், ஆனால் அந்த உழைப்புக்கு பலன் கிடைக்காமல் தவித்தாய். இப்போது அந்த காலம் முடிந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பல மடங்கு பலன் கிடைக்கும். நீ செய்யும் வேலை உன்னை வளமும் செல்வமும் அடையச் செய்யும். குடும்பத்தில் ஒற்றுமை மலரும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் மதிக்கும் மனநிலை வளரும். அந்த ஒற்றுமையே உனது மனதில் மகிழ்ச்சியை வளர்க்கும். பொருளாதார வளம் பாயும். பிள்ளையே, நீ எதிர்பாராத இடங்களில் இருந்து உனக்கு பண வாய்ப்புகள் கிடைக்கத் தொடங்கும். நீ நினைக்காத நேரத்தில் உன் கையில் பணம் தேங்கி நிற்கும். இது சாமானிய சம்பவம் அல்ல. இது உன் வாழ்க்கையின் நல்ல வாழ்க்கை தொடங்கியதற்கான தெளிவான அடையாளம். உறவுகளில் மதிப்பு அதிகரிக்கும். நீ சென்ற இடங்களில் மக்கள் உன்னை மதிக்க ஆரம்பிப்பார்கள். நீ பேசும் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். உன் இருப்பே பிறருக்கு நம்பிக்கை தரும். இது உன்னிடம் வந்திருக்கும் sai baba அருளின் விளைவு. மகிழ்ச்சியின் மலர்கள் மலரும். நீ ஒவ்வொரு நாளும் காலை எழும்போது மனதில் ஒரு இலகுவான உணர்வு இருக்கும். இன்று எனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை தானாகவே உன் உள்ளத்தில் தோன்றும். அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் உண்மையான சக்தி. அன்பே, இனி உன் வாழ்க்கை இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு, கவலையில் இருந்து மகிழ்ச்சிக்கு, குறைவிலிருந்து வளத்திற்கு மாறப்போகிறது. இதுதான் நல்ல வாழ்க்கையின் மலர்ச்சி. அன்பான பிள்ளையே, இப்போது வரை நான் உனக்கு கூறியது அனைத்தும் உன் வாழ்க்கை எப்படி பல திசைகளில் மாறப்போகிறது என்பதை விளக்குகிறது. ஆனால் இதன் நிறைவாக நான் உனக்கு ஒரு உறுதியான வார்த்தையை தருகிறேன். உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய பாதையை எடுக்கப் போகிறது.
நீண்ட காலமாக உன் வாழ்வை மூடியிருந்த இருளை விலக்கி இப்போது ஒரு ஒளி உன்னை நோக்கி வருகிறது. அது சாதாரண ஒளி அல்ல, அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் அருளின் வெளிச்சம். இந்த வெளிச்சம் வந்துவிட்டால் உன் மனத்தில் இருந்த பயம் அனைத்தும் மறையும், உன் கனவுகள் நனவாகும், உன் முயற்சிகள் வெற்றியாகும். பிள்ளையே, உனக்கு இனி பல அற்புதங்கள் நடக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன் வாழ்க்கையை உயர்த்தும். பணம் பற்றிய கவலைகள் மறையும். நல்ல செய்திகள் தொடர்ச்சியாக வரும். நீ செய்யும் செயல்கள் அனைவருக்கும் பயனாகும். இவை அனைத்தும் உன் வாழ்க்கையை புதிதாக அமைக்கும் சக்திகள். உன் வாழ்க்கை இனி உயர்வின் பாதையில். இனி உன் வாழ்க்கை கீழே செல்லாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை மேலே மட்டுமே கொண்டு செல்லும். அது தொழிலில் இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கட்டும், உறவுகளில் இருக்கட்டும், எங்கு பார்த்தாலும் உனக்கு உயர்வு மட்டுமே காத்திருக்கிறது. பிள்ளையே, நான் உன் அருகே நிற்கிறேன். எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் குடும்பத்தையும் உன் செல்வத்தையும் உன் மகிழ்ச்சியையும் நான் காப்பாற்றுவேன். நீ என்னை நினைத்தால் போதும், என் அருள் உன்னை எப்போதும் சுற்றி நிற்கும். இன்று முதல் உன் வாழ்க்கை ஒருபோதும் பழையபடி இருக்காது. நீ உணரும் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, அன்பு இவை அனைத்தும் உன் பாதையில் வந்து உன்னோடு சேர்ந்து நடக்கும். இனி உன் வாழ்க்கை துன்பத்தின் பாதை அல்ல, அற்புதத்தின் பாதை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. உனக்கு வரும் ஒவ்வொரு நாளும் புதிய பாதை, புதிய அருள், புதிய வளம் நிரம்பியதாக இருக்கும். இதுவே உன் சாய்பாபாவின் இறுதி உறுதி. உன் வாழ்க்கை இனி அற்புதம் நிறைந்த புதிய பாதையில் ஒளிரும்.